இப்போ லக்னத்தில் வந்து சூரியன் நின்றிருந்தால், சூரியன் வந்து நெருப்பு குறிக்கக்கூடிய கிரகம் இல்லையா? அவர் வந்து ஆட்சி பெற்றிருக்காரா, உச்சம் பெற்றாரா, பகை பெற்றிருக்காரா, நீச்சம் பெற்றிருக்காரா, இப்படிலாம் இருக்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட, லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவங்கள்ட்ட வந்து இயல்பாகவே ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி இருக்கும். அவங்க இருக்கிற சூழலை பொறுத்து அவங்க வந்து பெரிய அளவுக்கான ஒரு குழுவுக்குள்ள இருந்தாங்கன்னா அந்த குழுவுக்கு தலைமை இருப்பாங்க. சாதாரண நிலையில் இருந்தால் கூட அவங்களுக்கு சுற்றி அவங்க ஒரு 4 பேருக்கு வழிகாட்டுற சூழ்நிலை இருப்பாங்க. அவங்களுக்கு எப்போதுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவர்களுக்கு, அதாவது ஒரு அரசனுக்கு நிகராக, அரசன்னா பேரரசை ஆள்பவனும் அரசன் தான், சாதாரண ஆளும் அரசன் தான், ஒரு குடும்பத்தை ஆள்பவனும் அரசன் தானே. அப்போ அவங்க வந்து அவங்களுக்கு கீழே எப்படி ஒரு 4 பேரை கட்டுப்படுத்திக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆட்சி பண்ணி கட்டுப்படுத்தி அதிகாரப்படுத்துவது மட்டுமே சூரியனோட நோக்கம் அல்ல, அவர்களை அரவணைத்து காப்பாற்றி கொண்டு வரக்கூடிய அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு இருக்கும். அப்படிங்கிறது தான் வந்து லக்னத்தில் இருக்கக்கூடிய சூரியனுடைய பவர். பொதுவாக வந்து லக்னத்தில் சூரியன் இருந்தால் அவங்களுக்கு வந்து இந்த கண் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கலாம், தலைவலி, காய்ச்சல் போன்ற நோய்கள்லாம் வரலாம்.